Audio Jungle. Audio Jungle.
மனிதன் விழிகொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தமிழா, மனிதன் விழிகொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். கருவறையில் உருவாகும் குழந்தைக்கு கற்பனையும் சிந்தனையும் தாய்மொழியில்தான் உருவாகும். கருவறையில் உருவாகும் குழந்தைக்கு கற்பனையும் சிந்தனையும் தாய்மொழியில்தான் உருவாகும். மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தாயை இகழ்ந்தவனும் தாய்மொழியை மறந்தவனும் விருத்தி அடைந்ததாய் இதுவரை உலகில் எங்கும் விவரமில்லை. தாயை இகழ்ந்தவனும் தாய்மொழியை மறந்தவனும் விருத்தி அடைந்ததாய் இதுவரை உலகில் எங்கும் விவரமில்லை. மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தமிழா, மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தாய்மொழியை போற்றி வீழ்ந்த நாடும் இல்லை, தாய்மொழியை புறக்கணித்து வாழ்ந்த நாடும் இல்லை. தாய்மொழியை போற்றி வீழ்ந்த நாடுமில்லை, தாய்மொழியை புறக்கணித்து வாழ்ந்த நாடுமில்லை. மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தாய்மொழி கண் போன்றது, பிறமொழிகள் கண்ணாடி போன்றது. தாய்மொழி கண் போன்றது, பிறமொழிகள் கண்ணாடி போன்றது. கண்களை முற்றிலும் இழந்துவிட்டு கண்ணாடி கொண்டு பார்ப்பதில் என்ன பயன்? மனிதா, கண்களை முற்றிலும் இழந்துவிட்டு கண்ணாடி கொண்டு பார்ப்பதில் என்ன பயன்? மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தாய்மொழி என்பது உயிர், தாய்மொழி என்பது உணர்வு, தாய்மொழி என்பது உயர்வு, தாய்மொழி என்பது கலை, தாய்மொழி என்பது கலாச்சாரம், தாய்மொழி என்பது பண்பாடு, தாய்மொழி என்பது இலக்கணம், தாய்மொழி என்பது இலக்கியம், தாய்மொழி என்பது வரலாறு, தாய்மொழி என்பது நமது அடையாளம். தாயை போற்றுவோம், தாய்மொழியை அரியணையில் ஏற்றுவோம். தமிழா, தாயை போற்றுவோம், தாய்மொழியை அரியணையில் ஏற்றுவோம். தாயை இகழ்ந்தவனும் தாய்மொழியை மறந்தவனும் விருத்தி அடைந்ததா இதுவரை உலகில் எங்கும் விவரமில்லை. தாயை இகழ்ந்தவனும் தாய்மொழியை மறந்தவனும் விருத்தி அடைந்ததா இதுவரை உலகில் எங்கும் விவரமில்லை. மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். தமிழா, மனிதன் விழி கொண்டு வாழவில்லை, தாய் மொழி கொண்டுதான் வாழ்கின்றான். என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.